Guys, Mythri movie maker side பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம தமிழ்நாடு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா Good Bad Ugly படத்தோட அப்டேட் தான். ஸோ Good Bad Ugly படத்தோட அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேசிவான அப்டேட்டாக தான் இருக்க போகுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு அப்டேட் வரப்போகுது. அதை தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராபின் ஹுட் படத்தோட அந்த ப்ரொமோஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா மைத்ரி சைடில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ மைத்ரி மூவிஸோட எக்ஸ் பேஜ்லேயும் வந்து பயங்கர ஒரு வைரலான ஒரு நியூஸாக போயிட்டு இருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா Good Bad Ugly படத்தோட அப்டேட் தான் அடுத்து வரப்போகுது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசரான ரவிசங்கர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங், இந்த அளவுக்கு ஒரு ஃபேன் கிரேஸ் யாருமே நான் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த Good Bad Ugly படத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓப்பனிங் இருக்க போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏகேவை கிங் ஆஃப் ஓப்பனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த Good Bad Ugly படம் அப்படின்றது ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கைஸ், இவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வெறித்தனமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிருச்சு, நம்ம படத்தை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Good Bad Ugly க்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கிங் ஆஃப் ஓப்பனர் ஏகே தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் பார்த்தீங்கன்னா பண்ண போகிற ஏப்ரல் டென்த் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். தென் நம்ம Good Bad Ugly படத்தை பற்றி அடுத்த தகவல் என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் ஃபேன்ஸ் எல்லாருமே அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரவிசங்கர் அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி ஒரு விஷயம் சொன்னார். படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது, மிகப்பெரிய கிரேஸில் வந்து இந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக போகுது, அந்த அளவுக்கு ஒரு Hipe இருக்குது இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி ஏதோ ஒரு சின்ன அப்டேட் கொடுப்பாரு, படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கில் பற்றி இல்லை ட்ரெய்லரை பற்றி கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லலை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் சிங்கிள் எங்கே, படத்தோட ட்ரெய்லர் எங்கே அப்படின்றத எதிர்பார்த்துக்கணும். ஏன்னா மந்த் எண்டும் ஆக போகுது. மந்த் எண்டில் வந்து படத்தோட ட்ரெய்லர் இருக்குது அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் பைஸ். ரொம்ப நாளில் கிடையாது படத்தோட ரிலீஸ்க்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் தான் இருக்குது. டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மேசிவான grand opening Good Bad Ugly படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் அப்படின்றது நெக்ஸ்ட் வீக்லேருந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன பண்ணுறேன். Thank you friends.